TNPSC படிக்கிற எல்லாருக்கும் ஒரு மெயின் கன்ஃபியூஷன் இருக்கும், எங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறது? அதுலேயும் டிஎன்பிஎஸ்சியில் மிக முக்கியமான சப்ஜெக்ட் தமிழ். Because அதுக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் இருக்கும். ஸோ ஃப்ரெஷராக இருந்தாலும் செல்ஃப் ஸ்டடி பண்ணுற பர்சன்ஸ்க்கும் கரெக்ட் யூடியூப் சேனல் சூஸ் பண்ணேன்னா ப்ரோக்ரஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் எந்தெந்த யூடியூப் சேனல்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து sauce academy book basis strong பண்ண இதுதான் பெஸ்ட். இதில் sixth seventh Tamil books full coverage பண்ணுறாங்க. Book wise chapter meaning, line by line notes, important repeated points. Sauce academy channel base பில்டிங்க்கு செம, நோட்ஸ் எடுக்க போகிறவங்களுக்கு ரொம்ப perfect. Next chapter wise playlist ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ யார் ஃபாலோ பண்ணலாம்? பேசிக் அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறவங்க, புக் வைஸ் கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற விரும்புகிற ஸ்டூடெண்ட், தமிழ் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங் ஆகணும்னா சாஸ் அகாடமி தாங்க பெஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சக்ஸஸ் டிஎன்பிஎஸ்சி அகாடமி. இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஸ்பெஷலிஸ்ட் சேனலுங்க. Previous year Tamil questions full break down, logic plus approach, option eliminate பண்ண டெக்னிக்ஸ் எப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ சிம்பிள் ஸ்லோவாக பிகினர்ஸுக்கு கூட புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எக்ஸாமில் எப்படி திங்க் பண்ணுறது, எந்த ஆன்சர் பிக் பண்ணுறது, அதில் அவங்க சூப்பர். ஸோ யார் ஃபாலோ பண்ணலாம் இந்த சேனலைனா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுற students, question solving skills improve பண்ணுற அஸ்பிரன்ட்ஸ். ஸோ ப்ரீவியஸ் இயர் ப்ராக்டிஸுக்கு இது தாங்க பெஸ்ட்டு சேனல். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டாஃப் ஐஏஎஸ் அகாடமி. இது வந்து இலக்கியத்துக்கு ரொம்ப கிங்குங்க. ஸோ இதில் இலக்கியம், செய்யுள், பாடல், ஆத்தர் டீட்டெயில்ஸ், போயம் மீனிங்ஸ், இலக்கணம், ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஸ்டின்ஸ். டாஃப் ஐஏஎஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஸ்டோரி ஃபார்மட் சூப்பராக ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஹார்ட் போயம்ஸ் கூட நினைவில் நிற்கிற ஸ்டைலில் சொல்கிறாங்க. டாபிக் வைஸ் பிளேலிஸ்ட்டில் நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதை யார் ஃபாலோ பண்ணலான்னா, இலக்கியம் புரிஞ்சிக்க கஷ்டம்னு ஃபீல் பண்ணுற students, hundred mark full target பண்ணுற aspirants. So Tamil literature strong பண்ணுறதுக்கு நம்பர் ஒன் சாய்ஸ்னால் டாஃப் ஐஏஎஸ் அகாடமிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா top seven Tamil quick revision plus test கிங்குக்கு இந்த சேனல் தான். ஸோ இதில் என்ன டீச் பண்ணுறாங்கன்னா, unit revision, quick recap videos, free Tamil test, important repetitive பாயிண்ட்ஸுங்க. So இதில் என்ன ஸ்பெஷல்னால், எக்ஸாமுக்கு முன்னாடி குயிக்காக ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு top seven channel perfect suit ஆகும். Short revision and daily test ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை யார் ஃபாலோ பண்ணலன்னா, ஆல்ரெடி பேசிக்ஸ் நான் முடிச்சிருக்கேன், quick revision plus last minute boost வேணும்னா இந்த சேனல் ரொம்ப பர்ஃபெக்ட். ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் குயிக்காக ரெஃப்ரெஷ் பண்ணணுன்னா கூட இந்த சேனலை நீங்கள் சூஸ் பண்ணலாம். So revision plus model test top seven தாங்க அன்பீட்டபிள். ஸோ தமிழோட ஹண்ட்ரட் மார்க்ஸ் கவர் பண்ண இந்த ஃபோர் சேனல்ஸ் சரியாக யூஸ் பண்ணனா உங்களை ஸ்டாப் பண்ண யாருமே இல்லை. ஸோ ரொம்ப சேனல்ஸ் ஃபாலோ பண்ணி கன்ஃபியூஷன் வாங்க வேணாம். டூ ஆர் த்ரீ சேனல் நீங்கள் எதில் வீக்கோ எதில் ஸ்ட்ராங்கோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் சேனலை சூஸ் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கள் சேனலில் டிஎன்பிஎஸ்சிக்கான ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணுறோம். ஸோ அப்கமிங் வீடியோவில் மற்ற சப்ஜெக்ட்டும் நாங்கள் கவர் பண்ணுறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் விக்டோரி உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நன்றி மக்களே.